நம்மள சில பேர் ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்துக்கான முக்கியமான முடிவா இருந்தாலும் சரி, தீர்க்கமா யோசிச்சு ஆழமா சிந்திச்சு அந்த விஷயத்துல வெற்றியும் அடைஞ்சிருப்போம். இன்னும் சில பேர் அப்படி தீர்க்கமா சிந்திச்சு ஆழமா யோசிச்சு அந்த முடிவை எடுத்திருந்தாலும் ஒரு சில குறுக்கீடுகள், அதாவது இன்னைக்கு நேரம் நல்லா இல்ல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு செய்யுங்க, இன்னைக்கு நாள் நல்லா இல்லைங்க, நாளைக்கு பாத்துக்கலாம், இந்த வாரமே நல்லா இல்லப்பா, அடுத்த வாரம் வளர்ப்பிற அப்ப செய்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் சில பேர் ஒரு படி மேலேயே போய் ஆடி போய் ஆவணி வந்தா டாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அவங்களோட வெற்றிகள் தள்ளியும் போயிருக்கலாம், இல்ல தோல்வியிலேயும் முடிஞ்சிருக்கலாம். இது இன்னைய காலகட்டத்துல மட்டும் நடக்கிற விஷயங்கள் கிடையாது, ராஜாக்கள் காலத்துல கூட நடந்திருக்கு. நிறைய கதைகள் படிச்சிருக்கோம். அப்படி இன்னைக்கு கிருஷ்ணதேவராயருக்கும் தெனாலிராமனுக்கும் நடந்த ஒரு கதையை தான் பார்க்க போறோம். இது கதைகளுடன் ஷர்மி. அனைவருக்கும் வணக்கம். அந்த அரசவை கூடியிருந்துச்சு. நடுநாயகமா கிருஷ்ணதேவராயர், அவரோட அமைச்சர்கள்லாம் ரொம்ப தீவிரமா ஆலோசிச்சுட்டு இருக்கிறாங்க. எதை பத்தி? அவங்க நாட்டை எதிரி படைகள் தாக்க வரப்போகுதுன்ற அந்த ஒற்றனோட ஒரு செய்தியினால எல்லாரும் யோசிச்சு கிருஷ்ணதேவராயரும் ஆராய்ஞ்சு எல்லார்கிட்டையும் கேட்டு எல்லாருடைய ஆலோசனைகளுக்கு அப்புறமும் கிருஷ்ணதேவராயர் எதிரியை தாக்க படையோட புறப்பட்டு போறார். ஒரு ஆத்தங்கரைய கடக்க வேண்டிய நேரத்துல அரசவை ஜோசியர் ஓடி வந்து, மன்னா, இன்றைக்கு நாள் நன்றாக இல்லை, அடுத்த திங்கட்கிழமை போருக்கு போனால் வெற்றி நிச்சயம் என்று சொல்றார். கிருஷ்ணதேவராயர் குழம்பிடுறார். அவ்வளோ நாள் கொடுத்தா எதிரி ரொம்ப உஷாராயிடுவான், அவனை எதிர்பாராத நேரத்துல தாக்குனா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். ஆனா ஜோசியர் சொன்னதுக்கு அப்புறம் சந்தேகம் வந்துருச்சு. தெனாலிராமனிடம் ஆலோசனை கேட்கிறார். தெனாலிராமன் ஜோசியரை அழைக்கிறார். எல்லோருக்கும் ஆருடம் சொல்கிறீர்களே, நீங்கள் இன்னும் எத்தனை வருடம் உயிரோடு இருப்பீர்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறார். இன்னும் 20 வருடம் வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்ற ஜோசியர். இந்த வினாடியே உங்கள் ஆருடத்தை என்னால் பொய்யாக்க முடியும். தெனாலிராமன் சடக்கென்று வாளை உருவி அவர் கழுத்தில் பதித்து, இந்த வினாடியே உங்கள் ஆருடத்தை என்னால் பொய்யாக்க முடியும், முடியுமா முடியாதா என்று கேட்கிறார். ஜோசியரின் விழிகள் அச்சத்தில் பிதுங்கின. முடியும் முடியும் என்று அலறுகிறார். அவ்வளவுதான் மன்னா ஜோசியம், உங்களுக்கு எதிரான எந்த ஜோசியத்தையும் உங்களால பொய்யாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு புன்னகைக்கிறார் தெனாலிராமன். கிருஷ்ணதேவராயர் ஆற்றை கடந்தார், எதிரியை வெற்றி கொள்கிறார். காரியத்தை வெல்வதற்கு நம்மளுக்கு சமயோஜித புத்தியும் அதை செய்யறதுக்கான ஒரு வலிமையும் இருந்தா போதுங்க. எவ்வளவு எதிர் விமர்சனங்கள் வந்தாலும் அதை தாண்டி நம்ம ஜெயிப்போம்.